இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இந்நாள் நற்செய்தியை அறிவிக்கும் நாள், நற்செய்தியை சுவிசேஷத்தை அறிவிக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை குறித்து இந்த பகுதியை கொண்டு நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க முடியும். சீரிய இராணுவம் சமாரியாவை முற்றுகையிட்டதினால் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினதினால் அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓடி போனார்கள். குதிரையை விட்டுவிட்டு ஓடி போனார்கள். ஒருவேளை ரதங்களை விட்டுவிட்டு ஓடி போனார்கள். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒருவேளை நமக்கு எதிராக யுத்தம் பெரிதாய் காணப்படுகிறது என்று சொல்லி கர்த்தர் உண்டு பண்ணின சத்தத்தினாலே அவர்கள் ஓடி போனார்கள். 4 குஷ்டரோகிகள் சீரிய இராணுவத்தின் பாளையத்திற்கு சென்று ஒருவரும் இல்லாததை கண்டு பட்டணத்து காவலாளிக்கு அறிவித்தார்கள் என்பதை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஒருவேளை அவர்கள் சென்று ஒவ்வொரு கூடாரமாய் போய் வெள்ளியையும் பொன்னையும் எடுத்து பதுக்கி கொண்டார்கள். அப்படி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருந்த பொழுது, நாம் செய்வது நல்லதல்ல, இது நற்செய்தி அறிவிக்கும் நாள், எனவே நாம் பட்டணத்திற்கு சென்று காவலாளியிடத்திலே சொல்லுவோம் என்று சொல்லி அவர்கள் சொன்னபோது, தீர்க்கதரிசி உரைத்தபடியே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது. பஞ்சத்திலிருந்து ஜனங்கள் விடுவிக்கப்பட்டார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, இதோ தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும், ஆகார குறைவினால் உண்டான பஞ்சம் அல்ல, ஜல குறைவினால் உண்டான தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனத்தை கேட்கக்கூடாது பஞ்சத்தை அனுப்புவேன் என்று தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். நாம் ஏற்கனவே கர்த்தருடைய வசனத்தை வாசித்திருப்போம். ஆனால் கேட்கக்கூடாத காலங்களை நாம் கடந்து வந்தோம். கொரோனா என்னும் தொற்று வியாதியினாலே எல்லா ஆலயங்களும், ஒருவேளை நம்முடைய தேசத்தில் மாத்திரமல்ல உலகம் முழுவதும் எல்லா ஆலயங்களும் அடைக்கப்பட்டு ஒருவேளை பிரசங்கிப்பார் இல்லாதபடியினாலே வசனத்தை கேட்கக்கூடாத பஞ்ச நாட்களை நாம் கடந்து வந்திருக்கிறோம் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இந்த வசனத்தை கேட்கக்கூடாது என்பதை கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த யோவான் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. எனவே சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது நம்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாவிட்டால் எனக்கு ஐயோ என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நற்செய்தியை, இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. இந்த நற்செய்தியை கேட்கக்கூடாத காலம், வசனத்தை கேட்கக்கூடாத பஞ்ச காலம் வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய கரத்திலே பரிசுத்த வேதாகமங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஒருவேளை இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது பரிசுத்த வேதாகமத்தை மாற்றி அமைத்து சில வார்த்தைகளை எடுத்துவிட்டு பதிவு செய்து யெகோவா மாத்திரம் தெய்வம் என்ற ஒரு உறுப்பு செயல்படுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். தேவ வார்த்தைகள் ஆவியானவரால் எழுதப்பட்ட வார்த்தைகளிலே அதன் உறுப்பிலே ஒன்றாயிலும் குறைக்கக்கூடாது, அதன் வார்த்தையிலே ஒன்றாயிலும் கூட்டவோ குறைக்கவோ கூடாது என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு வேதாகமத்தை மாற்றி அமைத்து எழுதி கொடுக்கிற ஒரு பெரிய கும்பலை நாம் பார்க்கிறோம். இது எதை குறிக்கிறது என்றால், கர்த்தருடைய வசனம் கேட்கக்கூடாத பஞ்ச காலம் வரும். நம்முடைய கரத்திலே வேதாகமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே நாம் அதை வாசித்து தியானித்து மற்றவர்களுக்கு அறிவிக்கவில்லை என்றால் இந்த வேதாகமம் நம்முடைய கரத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் நாட்களும் கூட வரும் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். எனவே இது நற்செய்தியை அறிவிக்கின்ற நாள். இது நற்செய்தியை அறிவிக்கின்ற நாள். இந்த நாட்களை நாம் பயன்படுத்திக் கொள்ளுகின்ற பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து அநேகரை கர்த்தருடைய நாமத்தினாலே ரட்சித்துக் கொள்ள போதுமானவராக இருக்கிறார். அறிவிப்பது நம்முடைய கடமை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே அபிஷேகம் பெற்றிருக்கிற நாம் மெய்யாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்களுக்கு அறிவிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். சுவிசேஷத்தை அறிவிப்போம். அநேகர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை கர்த்தர் ஜனங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.